அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் நம்ம தினமும் பார்க்கக்கூடிய முக்கியமான சில பொருட்களான கடிகாரம், கேலண்டர். மேலும் சில பேர் வாஸ்து ரீதியாக வீட்டுக்கு செல்வத்தையும் சக்தியும் அதிகரிக்க 7 குதிரை வாஸ்து படத்தை வச்சுருப்பாங்க. இது வீட்டில் எந்த திசையில் வைக்கணும், எப்படி வைக்கக்கூடாது, நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி இந்த பொருட்களை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை வாஸ்து ரீதியாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
7 குதிரை வாஸ்து படம் என்பது சூரியனுடைய அம்சம் கொண்டதாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, சூரியனுடைய ரதத்தில் 7 குதிரைகள் இருக்கு. அதனுடைய அம்சமாக தான் 7 குதிரை வாஸ்து படங்களை வீட்டில் பயன்படுத்துகிறோம். இந்த 7 குதிரை வாஸ்து படத்தை வீட்லேயும் வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம். இது வைப்பதன் மூலம் சூரியனுடைய அருளும் ஆசியும் கிடைக்கும். மேலும் சூரியனுடைய 7 குதிரை எதை குறிக்குது அப்படின்னா, வேகத்தையும் விவேகத்தையும் வளர்ச்சியும் குறிக்குது. நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இந்த 7 குதிரை வாஸ்து படத்தை வைக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தொழில் மென்மேலும் வேகமாக வளரும் அப்படின்னு அர்த்தம். மேலும் வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா வீட்டிலுடைய நல்ல அதிர்வுகள் அதிகரிக்கும். மேலும் வீட்டில் நல்ல சக்திகள் மென்மேலும் அதிகரிக்கும். செல்வம், ஆரோக்கியம், பாசிட்டிவ் எனர்ஜி நல்லா அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அளவுக்கு நம்பிக்கை வாய்ந்த இந்த வாஸ்து குதிரை படத்தை பெரும்பாலான கடைகளிலும் வீடுகளிலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் எந்த திசையில் எப்படி வைக்கணும் அப்படின்னா, இந்த 7 குதிரை வாஸ்து படம் என்பது வேகத்தை குறிக்கக்கூடியது, நல்ல ஓட்ட சக்தி தரக்கூடியது. அதனால இந்த வேகத்தையும் ஓட்ட சக்தியும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி அந்த திசையில் நீங்கள் வைக்கணும். தப்பி தவறி கூட இந்த 7 குதிரை வாஸ்து படத்தை வாசலுக்கு நேராக ஏதாவது ஒரு வழிக்கு நேராக நீங்கள் வைக்கக்கூடாது. அவ்வாறு வச்சிங்க அப்படின்னா இந்த 7 குதிரை வாஸ்து படம் உங்கள் வீட்டிலிருந்து வெளியே செல்வதற்கு ஒரு அறிகுறியாக கருதப்படுது. மேலும் வெளியே செல்லும் போது உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் சக்திகளையும் எடுத்துக்கொண்டு செல்வது போல இது சொல்லப்படுது. அதனால் தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி அல்லது வீடாக இருந்தாலும் சரி, இந்த 7 குதிரை வாஸ்து படத்தை நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அது மேக்சிமம் சூரியன் இருக்கக்கூடிய திசை, சூரியன் உதிக்கக்கூடிய திசை, கிழக்கு திசை நோக்கி வைக்க வேண்டும். கிழக்கு திசை நோக்கி வைக்கும்போது அது நேராக வாசப்படியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு திசையை மாற்றி வச்சுக்கலாம். மேலும் நீங்கள் அந்த குறிப்பிட்ட திசையில் வைக்கும்போது முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, 7 குதிரை வாஸ்து படத்துக்கு நேராக வழியோ வாசலோ இருக்கக்கூடாது, ஒரு சுவர் இருக்க வேண்டும். அடுத்ததாக நாம் தினமும் மாதமும் பார்க்கக்கூடிய கேலண்டர். இந்த கேலண்டரை நம்ம எந்த திசையில் வைக்கணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும். கேலண்டரை எக்காரணத்தை கொண்டு அதை கசக்கக்கூடாது. சபலத்தையும் காமத்தையும் மோகத்தையும் தரக்கூடிய படங்கள் அந்த கேலண்டரில் இருக்கக்கூடாது. மேலும் இந்த கேலண்டரில் தெற்கு திசையில் வைக்க வேண்டும் அப்படின்றாங்க. அதாவது தெற்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் இந்த கேலண்டரை மாட்டணும். ஏன் அப்படின்னா தெற்கு திசை என்பது பித்ருலோகம், அதாவது யமதர்மர் இருக்கக்கூடிய ஒரு திசை. யமதர்மர் அங்கிருந்து நம்மளை பார்க்குறாருன்னு வச்சுங்களேன், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேலண்டர் நாள்காட்டி பார்க்கக்கூடாதான், தெரியக்கூடாதான், அது மாதிரி வைக்கணும் அப்படின்னு சாஸ்திரத்தை சொல்லியிருக்காங்க.
ஏன் அப்படின்னா அந்த நாள்காட்டியை பார்க்கும்போது நம்முடைய நல்லது கெட்டது எல்லாம் யமதர்மருக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. யமலோகத்தில் சித்திரகுப்தர்கிட்ட இல்லாத நாள்காட்டியை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நாள்காட்டி கேலண்டரில் தெரிய போகுது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இருந்தாலும் சாஸ்திரத்தில் கேலண்டரை தெற்கு திசை சுவற்றில் மாட்டுவதன் மூலம் நமக்கு நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தெற்கு சுவரில் மாட்டுவதற்கு வாய்ப்பில்லை, வசதி இல்லை அப்படின்னா கிழக்கு நோக்கி மாட்டலாம், இல்லைனா மேற்கு நோக்கி மாட்டலாம். ஆனால் வடக்கு திசையில் மட்டும், வடக்கு திசையில் கூட சுவற்றில் மட்டும் மாட்டக்கூடாது. கேலண்டரில் சில செய்யக்கூடாத தவறுகள் இருக்குது. பழைய கேலண்டர் இருந்துச்சுன்னா அதை மேலே புதிய கேலண்டர் வச்சு பயன்படுத்திட்டு வருவோம். இது முற்றிலும் தவறு. பழைய கேலண்டரை வீட்டிலிருந்து நிச்சயமாக அகற்றிடணும். மேலும் சாமி படங்கள் இருக்கக்கூடிய கேலண்டரை நீங்கள் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதுக்கு நீங்கள் தினமும் வத்தி கற்பூரம் காட்டியிருக்கக்கூடிய பழக்கம் இருந்துச்சுன்னா அது வெளியே கொண்டு போய் போடுவது வீட்டினுடைய நேர்மறை ஆற்றலை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வேறு என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் குலதெய்வம் கோவில் அல்லாத ஏதாவது ஒரு கோவிலை கொண்டு போய் அந்த கேலண்டரை வச்சுட்டிங்க அப்படின்னா அவங்க அந்த கேலண்டரை என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. நமக்கு நேரத்தை காட்டக்கூடிய கடிகாரத்தை உடைந்த நிலையில் பயன்படுத்தக்கூடாது. கடிகாரம் ஸ்லோவாகவும் ஓடக்கூடாது, வேகமாகவும் ஓடக்கூடாது. இதனால் நம்மளுடைய கால அளவு வாழ்க்கையில் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கடிகாரத்தை எந்த திசையில் வைத்தால் செல்வம் அதிகரிக்கும் அப்படின்னா வடக்கு திசை என்பது செல்வத்தின் அதிபதிகளான மகாலட்சுமி குபேரருக்குரிய ஒரு திசை. வடக்கு திசையிலிருந்து ஏதாவது ஒரு சத்தம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த திசையில் இருக்கக்கூடிய தேவதைகள் என்ன அப்படின்னு திரும்பி பார்ப்பாங்க. மகாலட்சுமியின் பார்வையும் குபேரருடைய பார்வையும் நம்ம மேலே பட்டாலே நம்ம வீட்டில் செல்வமும் மகாலட்சுமி கடாட்சமும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. அதனால வாஸ்து ரீதியாக கடிகாரத்தை வடக்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் மாட்ட வேண்டும். வடக்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் மாற்றுவதற்கு வாய்ப்பும் வசதி இல்லை அப்படின்னா மேற்கு திசை கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய சுவற்றில் நீங்கள் மாட்டலாம். தப்பி தவறி எந்த திசையில் மாட்டக்கூடாது அப்படின்னா நம்பிக்கை ரீதியில் வாஸ்தின் அடிப்படையில் கடிகாரத்தை தெற்கு திசையில் மாட்டக்கூடாது. கடிகாரம் என்பது ஒரு இயந்திரம், அதிலிருந்து வரக்கூடிய ஓசை தெற்கு திசையில் இருக்கக்கூடிய யமலோக அதிபதி யமதர்மரை அழைப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. யமதர்மர் வந்தால் நம்முடைய ஆரோக்கியமும் ஆயுளும் குறைவதற்கு வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் வாஸ்து ரீதியில் 4 திசையில் ஒரு திசையான தெற்கு திசையை தவிர்த்துட்டு மீதி இருக்கக்கூடிய 3 திசையில் முதன்மையான திசையாக வடக்கு திசையும் அதுக்கு அடுத்து கிழக்கு திசையும் மேற்கு திசையும் நீங்கள் கடிகாரத்தை மாட்டினீங்க அப்படின்னா மிகவும் சிறப்பு சக்தி வாய்ந்ததாக அந்த வீட்டிற்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே ஒரு வீட்டிற்கு தெய்வீக சக்தியும் நேர்மறையான ஆற்றலும் வீட்டிற்கு சக்தியும் இருக்கக்கூடிய ஒரு புள்ளி என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை. உங்களுக்கு அதிர்ஷ்டமும் வாஸ்து ரீதியாக ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு ஒரு பொருளை உங்ககிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த திசையில் வைக்கணும்னு தெரியல அப்படின்னா நீங்கள் எதை பற்றியும் யோசிக்காமல் கிழக்கு திசையில் கொண்டு போய் வச்சிட்டீங்க அப்படின்னா கிழக்கு திசை என்பது வீட்டிற்கு சக்தியை, அதுவும் நேர்மறையான சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு திசை. அந்த இடத்துல வாஸ்து ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் அப்படின்னு சொல்லி தரக்கூடிய நம்பிக்கை வாய்ந்த பொருளை நீங்கள் வைக்கும்போது அது மென்மேலும் உங்களுக்கு சக்தியும் நல்லதும் செய்யும். ஒவ்வொரு வாஸ்து பொருளுக்கும் குறிப்பிட்ட ஒரு திசை அதீத சக்தி தரும். ஆனால் வாஸ்து ரீதியாகவும் அந்த பொருள் ரீதியாகவும் உங்களுக்கு அந்த அளவுக்கு அனுபவமும் அந்த பொருள் சார்ந்த அறிவும் இல்லாத பட்சத்தில் நீங்கள் கிழக்கு திசையை மனசில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு நல்ல பொருளும் வாஸ்து பொருளும் நீங்கள் கிழக்கு திசையில் வச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமும் நல்ல ஒரு வளர்ச்சியும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். இவை நம்பிக்கை சார்ந்த பதிவு. இது நீங்கள் அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கணும். தெற்கு திசையில் கேலண்டர் வைக்கணும், வடக்கு திசையில் கடிகாரத்தை வைக்கணும், 7 குதிரை வாஸ்து படத்தை வழிக்கு எதிராக வைக்கக்கூடாது, இதெல்லாம் ஏதோ அறிவியல் பூர்வமாக நிரூபணம் இருக்கா, இதெல்லாம் நாம் செஞ்சால் முட்டாள்தனம், மூட நம்பிக்கை அப்படின்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. நம்பிக்கை சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் முழு நம்பிக்கையோடு நம்ம செய்யும்போது தான் அதனுடைய பலனை நாம் அனுபவிக்க முடியும். மேலும் இதை ஒரு நாள் செய்வதன் மூலம் அடுத்த நாளே நம்மளுக்கு பலன் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஒவ்வொரு நாளும் இதனுடைய செயல்முறை நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை சிறிது சிறிதாக நமக்கு வாழ்க்கையில் கொடுத்து கொண்டே இருக்கும். அதன் பிரகாரம் நாம் லட்சியத்தை அடையும் போது, நம்ம இலக்கை அடையும் போது தான் நாம் செய்த ஒரு சிறிய மாற்றம் மிகப்பெரிய முன்னேற்றமாக மாறியிருக்கு அப்படின்னு அந்த நிலையில நம்ம உணர்வோம். அது வரைக்கும் மற்றவங்க மூட நம்பிக்கை, இதெல்லாம் வீண் கதை, பொய், உருட்டு அப்படின்னு சொல்லி நம்ம மனசை கலைப்பாங்க. கேலண்டர், கடிகாரம், 7 குதிரை வாஸ்து படம் இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட திசையில் வைப்பதன் மூலமாகவும் அல்லது திசையை மாற்றி வைப்பதன் மூலமாகவும் நம்மளுக்கு பெரிய செலவு எதுவும் வரப்போறதில்லை. ஒரு சின்ன மாற்றம் நம்ம வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் அப்படின்னு பெரியவங்க சொல்லும்போது நம்பிக்கையோடு அதை செய்வதனால எந்த ஒரு பிழையும் இல்லை. இது மூட நம்பிக்கை, இது பொய் அப்படின்னு சொல்லி நேரத்தை வீணாக்காம சின்ன மாற்றத்தை நல்ல விஷயத்துக்காக செய்யும்போது நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்காம போயிடும். முன்னேற்றத்துக்காக நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வேலை கூட நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் நமக்கு பயன் தரும். முன்னேற்றத்துக்காக செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் ஒருபோதும் வீணாகுவதில்லை அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் நம்பிக்கையோடு இந்த விஷயங்களை நீங்கள் செய்வதன் மூலம் வாழ்க்கையில் நல்ல பலனை ஏற்படும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோ சந்திப்போம். Thank you for வாட்சிங்.